எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. இந்த படத்தை பாருங்களேன். முதல் இரண்டு வரிசையில மூன்று படங்கள் இருக்கின்றன இல்லையா? அப்படின்னா மூணாவது வரிசையிலையும் மூன்று படங்கள் தானே வரணும். கேள்விக்குறி இருக்கிற இந்த இடத்துல ஒரு படம் வரணும். இதோ பக்கத்துல பாருங்க, சில படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எந்த படம் கேள்விக்குறியிட்ட இடத்துல வரணும்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த படங்களை ஒவ்வொரு பாகமா உற்று நோக்கலாம். முதல்ல முதுக பாருங்களேன். ஒவ்வொரு வரிசையிலையும் கீழ்ப்பக்கம் வளைந்தது, மேல் பக்கம் வளைந்தது, நேரா இருக்கிறது அப்படின்னு மூன்று வகைகள்ல படங்கள் இருக்கு இல்லையா? மூன்றாவது வரிசையில பாருங்க, கீழ்ப்பக்கம் வளைந்தது, மேல் பக்கம் வளைந்ததுன்னு ரெண்டு வகையில மட்டும் இருக்கு. அப்போ மூன்றாவதா இருக்கக்கூடிய படத்துல எந்த வகை முதுகு வரணும்? கண்டுபிடிச்சிட்டீங்களா? அடுத்து கால்களை பார்க்கலாம். ஒவ்வொரு வரிசையிலையும் இரண்டு, மூன்று, நான்கு கால்களை கொண்ட படங்கள் இருக்கின்றன. மூன்றாவது வரிசையிலையும் அப்படித்தானே இருக்கணும். மூன்று, நான்கு கால்கள் கொண்ட படம் இங்க இருக்கு. அப்போ எத்தனை கால் உள்ள படம் அடுத்ததா வரணும்? சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்ததா பாதங்களை பாருங்க. இதுல தட்டையா இருக்கு, இதுல வட்டமா இருக்கு, இதுல பாதமே இல்ல. இப்போ மூணாவது வரிசையில பாருங்க, தட்டையான பாதம் இருக்கு, வட்டமான பாதமும் இருக்கு. அப்போ அடுத்து வர்ற படத்துல எப்படி இருக்கணும்? இப்ப கேள்விக்குறியிட்ட இடத்துல வரக்கூடிய படத்துக்கு முதுகு எப்படி இருக்கணும், கால்கள் எத்தனை இருக்கணும், பாதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் தானே? விடைய கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. வாழ்த்துகள்.